இந்து திராவிட மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ரமேஷ்பாபுஜியின் பிறந்த நாளினை முன்னிட்டு கேக் வெட்டியும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கியும் கட்சியினரால் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை நாகப்பா நகர் பகுதியில் இந்து திராவிட மக்கள் கட்சியின் சார்பாக சென்னை மண்டல செயலாளர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் இந்து திராவிட மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ரமேஷ்பாபுஜி அவர்களுக்கு கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் மாலை அணிவித்தும் கேக் வெட்டியும் தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பின்னர் குரோம்பேட்டை பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற அன்னதானம் வழங்கும் நிகழ்வில் அப்பகுதியில் வசிக்கும் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு அறுஞ்சுவை உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வின் அக்கட்சியின் நிறுவனர் மோகன் பாபுஜி கலந்து கொண்டு பொது மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். மேலும் இந்த பிறந்த நாள் விழாவில் இந்து திராவிட மக்கள் கட்சி மற்றும் இந்து திருக்கோயில் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.